மண்புழு தோட்ட நண்பனடா, ஏதும் அறியா சீவனடா, நிலத்திற்கு சொந்தம் உழவனடா, உழைத்து வாழும் சீவனடா நான். உயர்வடைய நாளும் வரவில்லையடா, உயிரை காக்கும் தமிழனடா, உற்பத்தியை பெருக்கும் கலைஞனடா, வந்தாரை வாழ வைக்கும் மனிதனடா உழவன். நாகரிகத் தொட்டில் தூணியடா, நாகரிக தொட்டில் தூணியடா, நலம் காக்கும் தூணி தொட்டிலடா, நலங்காக்கும் தூணி தொட்டிலடா, தாயை காக்கும் தனையனடா, தாயை காக்கும் தனையனடா, தலை வணங்காத உழவனடா, தலை வணங்காத உழவனடா, அஞ்சி அஞ்சாமல் வாழும் தமிழனடா, அஞ்சி அஞ்சாமல் வாழும் தமிழனடா, எல்லோருக்கும் நான் பொது உடைமையடா, எல்லோருக்கும் நான் பொது உடைமையடா. அப்பாவை நான் கண்டதில்லை, அம்மாவை நானும் மறந்ததில்லை. அப்பாவை நான் கண்டதில்லை, அம்மாவை நானும் மறந்ததில்லை. தந்தை தாய் எது என்று மாற்றமில்லை, தந்தை தாய் என்று மாற்றமில்லை. கடவுள் என்று எனக்கு வேறும் இல்லை, கடவுள் என்று எனக்கு வேறும் இல்லை. 10 மாதம் சுமந்து பெற்ற உயிர் கடவுளடா தாய், 10 மாதம் சுமந்து பெற்ற உயிர் கடவுளடா தாய். மார்பில் பாலூட்டி வளர்த்த தேவியடா, மார்பில் பாலூட்டி வளர்த்த தேவியடா. கடவுள் இருப்பது உண்மையடா, என்னை கருவில் சுமந்த அன்னையடா. கடவுள் இருப்பது உண்மையடா, என்னை கருவில் சுமந்த அன்னையடா. பாட்டிலும் பாட்டனும் பாட்டனும் உண்மையடா, பாட்டனும் பூட்டனும் உண்மையடா. வித்தாய் உதித்தவர்கள் முந்தியடா, பாட்டனும் பூட்டனும் உண்மையடா, வித்தாய் உதித்தவர்கள் முந்தியடா. யார் என்று கேட்டேன் பாட்டண்டா, கல்லை நட்டு கடவுள் என்றான். பாட்டனாக அப்பாவை நாடும் மறக்காமல் இருக்க. யார் என்று கேட்டேன் பாட்டன் என்றான்.
யார் என்று கேட்டேன், பாட்டன் என்றான். நட்டக்கல் கடவுள் என்றான். நட்டக்கல் கடவுள் என்றான். பாட்டனடா அப்பவே நாம் மறக்காமல் இருக்க நட்ட கல்லடா. நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில்? சுட்ட சட்டி சட்டுவம் கரிசுவையும் அறியுமோ? அறிவியல் வளர்ந்த பின்பும் அறியாமை ஏனடா வளர்ந்து கொண்டிருக்கிறது?